நீங்க நடுநிலைமையா இருந்தீங்கன்னா இது மாதிரி எல்லாம் பேசக்கூடாதுன்னு சொல்லலாம்ல. இப்ப இதே எதிர்கட்சி இது மாதிரி பேசினா இது மாதிரி பேசக்கூடாது அப்படின்னு சொல்லுவீங்க, அவையிலேருந்து அவை குறிப்புல இருந்து நீக்கிறோம்னு சொல்லுவீங்க.
சிரிக்கிறதெல்லாமா நம்ம வந்து சபாநாயகர் ஆளுங்கர்.
இல்லைங்க, சிரிக்கிறதுல ரெண்டு இருக்குங்க.
புரியுது.
ஒண்ணு ஏளனப்படுத்தி சிரிக்கிறது, ஒண்ணு நகைச்சுவைக்காக சிரிக்கிறது. இந்த இடத்துல அவர் சிரிச்சது ஏளனப்படுத்தி சிரிக்கிறாரு. யாருக்குமே அந்த அளவுக்கான முக்கியத்துவம் கொடுக்கப்படல திமுக. ஆனா செந்தில் பாலாஜி அவர்களுக்கு கொடுக்கப்படுகிற முக்கியத்துவம் இருக்கு பாருங்க, அளவுக்கு அதிகமா இருக்கு. அவர் உள்ள இருக்காரு அப்படின்னு சொன்னாலே அந்த குற்றத்துல நிரூபிக்கப்பட்டது நிரூபிக்கப்படலைங்கிறத தாண்டி அவங்களே அவங்க குற்றத்தை ஏத்துக்கிட்டாங்க. அப்ப ஒரு குற்றம் செய்தவர் அப்படின்னு கூட பார்க்காம அவருக்கு இந்த அளவுக்கு முதல்வர் வந்து ஆதரவு கொடுத்தா மற்ற குற்றவாளிகளுக்கு எல்லாம் எப்படி இருக்கும்?
அதே நேரத்துல அமைச்சர் ரகுபதி அவர்கள் வந்து இபிஎஸ் தான் அந்த துரோகி அப்படின்னு சொல்லிட்டு பேசியிருந்தாரு. நீங்க பார்த்திருப்பீங்க. ஏன் எதுக்குன்றதையும் அவர் வந்து விளக்கமா அதை சொல்லியிருக்காரு. எப்படி பாக்குறீங்க?
எதிர்கட்சி தலைவர் அவர்கள் தெளிவா பேட்டி கொடுக்குறாங்க, மக்கள் பிரச்சனை குறித்து நீங்க எத்தனை கேள்வி வேணாலும் கேளுங்க, நான் கேள்விக்கு பதில் சொல்ல தயாரா இருக்கேன். ஆனா உங்களை பொறுத்த வரைக்கும் அதிமுகவை வந்து நீங்க வந்து டேமேஜ் பண்ணணுங்கிறதுலயே குறிப்பா இருந்துகிட்டு நிறைய மீடியாக்கள் இதே வேலைகளை செய்றீங்கிறத வெளிப்படையா சொல்றாரு. இலவசம்ங்கிற பேர்ல இங்க எடுத்துட்டுங்க எல்லா விலைவாசி, வரி, கேஸ் விலை எல்லாம் உயர்ந்திருக்கு. இதை எங்க கொண்டு போய் கொடுக்கறது? நீங்க 1000 ரூபாய் பணம் கொடுக்கறதுனாலையும் இலவசமா பேருந்து கொடுக்கறதுனாலையும் சரிங்க, ஒரு குடும்பத்துக்கு அதிகபட்சம் 2000 ரூபாய் மிச்சமாயிட்டுன்னு வச்சுக்கலாமா? அப்படின்னா நீங்க டாஸ்மாக்ல ரெகுலரா குடிக்கிறதுக்கான குடி நோயாளிகள் இன்னைக்கு 35 லட்சத்தை தாண்டி எங்கேயோ போயிட்டு இருக்கு, 35% தாண்டி போயிட்டு இருக்காங்க.
இந்த பாதிரியார் ஒருத்தர் வந்து ரொம்ப ஃபேமஸா இருந்தாரு. அவரு மேலே வந்து போக்சோ அந்த ஆக்ட்ல வந்து பாதிச்சிருக்காங்க. எப்படி நீங்க பாக்குறீங்க? இந்த பாதிரியார்கள் தொடர்ந்து இந்த மாதிரியான விஷயங்கள்ல ஈடுபடுறதை எப்படி பாக்குறீங்க?
பாலியல் குற்றங்களை பொறுத்த வரைக்குங்க ஒரு சாதி, ஒரு மதம், ஒரு பாதிரியார், ஒரு இவர் அவர் அப்படின்னு சொல்லி பிரிக்கவே பிரிக்காதீங்க. இது மனித மிருகம் மாதிரி உள்ளவங்க.
ஓ,
இவங்க எந்த கேட்டகரியில வேணாலும் இருக்கலாம், எந்த கேட்டகரியில வேணாலும் இருக்கலாம். ஆனா அந்த கேட்டகரியை நாம வந்து ஒரு இழிவா பாக்குறதோ இழிவா பேசுறதோ இதற்கான ஒரு தீர்வா அமையாது.
புரியுது.
இப்ப நீங்க அரசு பள்ளிகள்ல நடந்திருக்கு, அரசு வாத்தியார்கள் இந்த மாதிரி செய்திருக்காங்க.
ம். ஆமா.
அப்ப நம்ம ஒட்டு மொத்தமாக பேசணும்னா நம்ம குழந்தைகளை படிக்க வைக்க முடியுமா? பள்ளிக்கு அனுப்ப முடியுமா?
ம்.
முடியாது.
வள்ளுவம் வலைக்காட்சி சொந்தங்களுக்கு வணக்கம். அரசியல் பேசு நிகழ்ச்சிக்கு உங்களை வரவேற்பதில் மகிழ்ச்சி. இது நம்மோடு இணைந்திருக்கிறார் அனைத்து மக்கள் அரசியல் கட்சியினுடைய நிறுவன தலைவர் ராஜேஸ்வரி பிரியா அவர்கள். மேம் வணக்கம், நல்லா இருக்கீங்களா?
வணக்கம்ப்பா, நல்லா இருக்கோம்.
பிரதமர் மோடி அவர்கள் வந்து கேஸ் சிலிண்டர் விலையை மீண்டும் உயர்த்திருக்காரு. கடும் சர்ச்சைக்கோ விமர்சனத்திற்கோ உள்ளாகிருக்கு. எப்படி பாக்குறீங்க இதை?
அதாவது தொடர்ச்சியாகவே 2021 கூட நான் போராட்டம் மேற்கொண்டேன். இந்த மாதிரி கேஸ் சிலிண்டர் அப்படிங்கிறது குறிப்பாக நடுத்தர வர்க்கத்தினருக்கு மிகவும் அடிப்படையான தேவையில் ஒன்று.
ம்.
இதோட விலையை உயர்த்துறதுனால பெண்கள் பாதிக்கப்படுறாங்க. ஏன்னா அவங்க தான் குடும்பம் நடத்துகிறாங்க, அவர்களுக்கு தான் அந்த கஷ்டம் தெரியும். இதனால் அந்த பாதிப்பு அப்படிங்கிறது அதிகமாக இருக்குது.
ம்.
ஏன்னா பழைய காலமாக இருந்தால் விறகடுப்பில் கூட எரிச்சு அவங்க ஃபேமிலியை ரன் பண்ணுவாங்க.
புரியுது, புரியுது.
இன்றைக்கி வாடகை வீடுகளில், நகரங்களில், மாநகரங்களில் இருக்கவங்களாலாம் அந்த மாதிரி ஒரு அடுத்த ஆப்ஷனே கிடையாது.
ம்.
ஒன்லி நம்ம கேஸ் சிலிண்டர் மட்டும்தான் பயன்படுத்தணும் அப்படிங்கிற ஒரு நிர்பந்தத்தில் இருக்கும்போது அதோட விலையை ஏற்றுவது நிச்சயமாகவே வேதனையை கொடுக்குது. மாநில அரசுமே வந்து அவங்க ஏற்கனவே குறிப்பிட்டது போல அவங்களோட வரியை வந்து விலக்கு கொடுத்து குறைப்பாங்க அப்படின்னு சொல்லி தேர்தல் வாக்குறுதியிலே குறிப்பிட்டிருந்தாங்க.
ம்.
அதையுமே அவர்களும் செய்யலை.
இல்ல ரூ. 100 மானியம் தருவோம்னு சொல்லியிருந்தாங்க.
அதான் மானியம் தருவோம்னு சொல்லியிருந்தாங்க. எல்லாத்துக்குமே டீசலாக இருக்கட்டும் அதுக்காக இருக்கட்டும் எல்லாத்துக்குமே இவர்கள் ஒரு படி அதிகம் போய் அதிகம் போய் பொய்யான வாக்குறுதிகளை வந்து மானியம் கொடுப்போம், விலையை குறைப்போம், எல்லாமே இவர்களுடைய பொய் வாக்குறுதி. ஒரு பக்கம் அவர்களும் இவர்களும் சேர்ந்தே வந்து மக்களை வந்து கஷ்டப்படுத்துறது நியாயமாக படலை. நிச்சயமாக மத்திய அரசு இதில் கவனம் செலுத்தி இந்த விலையை வந்து மீண்டும் குறைக்க வேண்டும்.
ம்.
அதாவது முன்பு இருந்த அளவுக்கு மன்மோகன் சிங் அவர்கள் காலத்தில் வந்து நம்ம எல்லாரும் வந்து பார்த்தோம், எந்த அளவுக்கு வந்து மக்கள் பாதிக்கக்கூடாது, எல்லாத்தையும் அரசாங்கம் தான் பொறுப்பில் எடுத்துக்கிட்டு எக்கனாமிக்கலாக நம்ம வந்து அதை சரி செய்யறதுக்கு என்ன வழிகளோ அதை பார்ப்போம். ஆனால் மக்கள் அந்த அந்த பணம் அந்த அவங்க தலையில் கொண்டு போய் சுமத்தக்கூடாதுங்கிற இடத்துல கவனம் செலுத்தினாங்க. அது மாதிரி நீங்களும் கவனம் செலுத்தி மக்களை வஞ்சிக்க கூடாதுன்னு நான் கோரிக்கை வைக்கிறேன்.
ம். புரியுது. சட்டமன்றத்துல 2, 3 நாட்களாவே இந்த எதிர்க்கட்சிகளும், ஆளும் கட்சிகளும் மாறி மாறி வந்து எதிர்ப்பு தெரிவிச்சுக்கிறாங்க. நேத்து வந்து கருப்பு சட்டை, முந்தா நேத்து வந்து யார் அந்த தியாகி அப்படின்ற பேட்ச். என்ன நடக்குது சட்டமன்றத்துல? அதிமுக என்ன செய்ய விரும்புது?
அதிமுக என்ன செய்ய விரும்புதுன்னாங்க, இன்னைக்கு நடக்கக்கூடிய பிரதான பிரச்சனைகளை பற்றி விவாதம் செய்வதற்கு திமுக தயாராக இல்லை.
சரி.
அதாவது அவர்கள் மேலே இருக்கக்கூடிய பிழைகள், ஆட்சியில் ஏற்படக்கூடிய குளறுபடிகள், ஊழல், இதை பற்றி எல்லாம் பேசுவதற்கோ விவாதம் செய்வதற்கோ அவர்களுக்கு எந்த இடத்துலையுமே துணிச்சல் இல்லை.
ம்.
இப்போ டாஸ்மாக் பற்றி நம்ம பேசினாலுமே அவங்க முழுமையாக என்ன சொல்றாங்கன்னா, இதுல வந்து அமலாக்கத்துறை ஈடுபடக்கூடாது அப்படிங்கிறத தான் வலியுறுத்துறாங்களே தவிர, நாங்கள் எந்த ஊழலும் செய்யலை,
புரியுது.
யார் ஈடுபட்டானே ஈடுபடலாம் என்ன, நாங்கள் எந்த தவறுமே நடக்கலை அப்படின்னு அவர்களாம் சொல்ல முடியுமா? சொல்ல முடியாது. ஏன்னா ஏகப்பட்ட ஊழல் சாமானியருக்கு கூட தெரியும் வகையில் பாட்டிலுக்கு 20 ரூபா 30 ரூபா கூட வச்சு விற்கிறதெல்லாம் எல்லாருக்குமே தெரிஞ்ச ஊழல் தான்.
ம்.
அப்போ எதிர்கட்சி என்ன பண்ணுதுன்னா, இந்த ஊழலை வந்து நீங்கள் யார் செய்கிறீங்கிறத எடுத்து சொல்லுங்க அப்படின்னு சொல்கிறாங்க. ஏன்னா நீங்கள் கோர்ட்டில் இருந்தால் அது குறித்து பேசக்கூடாது சட்டமன்றத்துலங்கிறது புது நியாயமாக இருக்குது.
புரியுது.
நீங்கள் எல்லாம் நீட்டு கூட தான் கோர்ட்டில் இருக்குது, நீதிமன்றத்தில் வழக்காக இருக்குது.
ம்.
அப்போ அது குறித்து நீங்கள் தீர்மானம் நிறைவேற்றாமலா இருந்தீங்க.
ம்.
அப்போ பிரச்சனை வந்து அது கிடையாது, உங்களுடைய ஊழல் அம்பலப்பட்டுருமோ அப்படிங்கிற அச்சத்தில் பயப்படுது திமுக. அதிமுக மிகச் சரியாக மக்களுடைய குரலாக, மக்களோட வாய்ஸாக அவங்க வந்து எதை வந்து பேசணுமோ அதை பேசிகிட்டு இருக்காங்க. அது குறித்து பேசுகிறாங்க. அவர்களுக்கான சரியான நேரம் ஒதுக்குறது இல்லை, பேச வாய்ப்பு கொடுக்கறது இல்லை, என்ன பேசணுங்கிறதையே வந்து அப்பாவு அவர்கள் தான் முடிவு பண்ணுறாரு, சபாநாயகர் தான் முடிவு பண்ணுறார்.
ம்.
நீங்கள் என்ன பேசணும், எவ்வளோ நேரம் பேசணும், சரி இது எதிர்கட்சிக்கு மட்டும்தானா அப்படின்னு சொன்னால் கூடவே இருக்கக்கூடிய திரு வேல்முருகன் அவருக்கு கூட, அவங்களுக்கு கூட இதே நிலைமை தான் இல்லையே.
அப்ப சரியா நடந்துக்கிறார்ல. ம்.
அவர் அப்போ சரியாக நடந்துக்கிறாருன்னு எப்படி பண்ண முடியும்? எந்த இடத்துல வந்து யார் வந்து இவர்களை எதிர்த்து கேள்விகளை வைக்கிறாங்களோ அவர்களை முடக்குவது.
இப்ப அடிமையாக இருக்கக்கூடிய கூட்டணி கட்சிகளுக்கு எந்த பிரச்சனையும் இல்லை. ஆனா நீங்க ஏதாவது கேள்விகள் கேட்கக்கூடிய இடத்துல ஒரு கூட்டணி கட்சியாகத்தான் திரு வேல்முருகன் அவர்கள் இருக்காங்க.
சரி.
அப்படி இருக்கும்போது அவர்களை பார்த்து அவர்கள்கிட்ட வந்து இவ்வளவு நேரம் தான் பேசணும், இதை தான் பேசணும், இதை இப்ப பேசக்கூடாது, உட்காருங்கன்னு சொல்றது, கொஞ்சம் மரியாதை குறைவா நடத்துறது. ஏற்கனவே சட்டமன்றத்துல பல பிரச்சனைகள் நடந்தது.
புரியுது.
சரியா? அப்ப அவர்களை பொறுத்த வரைக்கும் அவங்களோட ஆட்சியை குறித்து யாருமே குறை கூறி பேசக்கூடாது. குறைனா என்னன்னா உண்மையை தான் சொல்றாங்க, அது குறைன்னு கூட கிடையாது.
ம்.
இன்னைக்கு தமிழகத்துல நடக்கக்கூடிய பிரச்சனைகள், போதைப் பொருள் புழக்கம் அதிகமாக இருக்குன்னு எதிர்கட்சி தலைவர் எடப்பாடி கே பழனிசாமி அவர்கள் அதுக்காக எவ்வளவோ வேகமாக குரல் கொடுத்து பார்த்தாங்க. அதே மாதிரி இந்த கள்ளச்சாராய மரணம் நிகழ்வதற்கு முன்னதாக கூட கள்ளக்குறிச்சி கள்ளச்சாராய மரணம் அப்போ எம்எல்ஏ திரு செந்தில் அவர்கள் அங்கே சொன்னார், தீர்மானம் நிறைவேற்றுங்க, இந்த மாதிரி நிறைய கள்ளச்சாராய புழக்கம் இருக்குது, இது மிகப்பெரிய ஆபத்தை உருவாக்க போகுதுங்கிறத சொன்னாங்க. அப்பயுமே நீங்கள் காது கொடுத்து கேட்கல. அப்போ சட்டமன்றம் என்பது எதுக்காக இருக்கு? மக்களுக்காக, மக்கள் பிரச்சனைகளை தீர்ப்பதற்காகத்தானே இருக்கு. அப்ப அந்த இடத்துல வந்து மக்கள் பிரச்சனை குறித்து பேசுவதற்கான வாய்ப்புகளை நீங்க மறுக்கிறீங்க.
ம்.
அதுதான், அதை வந்து கருப்பு சட்டை போட்டு தான் எதிர்க்க முடியும், பேட்ச் அணிஞ்சு தான் எதிர்த்து காட்ட முடியும்.
புரியுது.
ஏன்னா ஒன்று ரெண்டு கிடையாது, ஏகப்பட்டது.
புரியுது.
இது வந்து நம்ம அரசியலாக பார்ப்பதை விட மக்களுடைய குரலாகத்தான் நம்ம அதிமுகவை பார்க்க வேண்டிய இடத்துல இருக்கோம்.
புரியுது. சபாநாயகர் வந்து இப்போ மட்டும்தான், இந்த ஆட்சியில மட்டும்தான் இப்படி இருக்காருன்னு நினைக்கிறீங்களா? எல்லா ஆட்சியிலுமே சபாநாயகர்கள் ஆளுங்கட்சிக்கு சாதகமாக தான் இருக்க முடியும் அப்படின்றது இருக்கு. ஏன்னா ஆளுங்கட்சி தரப்புல தான் சபாநாயகர் நியமிக்கப்படுறாங்கன்றது இருக்கு. இதுக்கு முன்னாடி ஸ்டாலின் அவர்களை வெளிநடப்பு சொல்லி சட்டை கிழிச்சதெல்லாம் கூட இருக்குல்ல மேம். வரலாறு அப்படிலாம் இருக்குல்ல.
சட்டமன்றத்தில் அவ சட்டையை கிழிச்ச கதையெல்லாம் பேசணும்னா ரொம்ப நகைச்சுவையாக போயிடுங்க. அதெல்லாம் இல்லை. அதாவது சபாநாயகர் அப்படிங்கிறவங்க நீங்கள் குறிப்பிட்டது போல ஒரு நடுநிலைமையாக இருக்கக்கூடிய பொறுப்பு தான், இருந்தாலும் ஆளுங்கட்சிக்கு ஆதரவாக இருப்பாங்க அப்படிங்கிறத நீங்கள் சொல்றீங்க.
ம்.
ஆனால் முழுமையாக ஆளுங்கட்சிக்காக மட்டுமே இருக்காங்க அப்படிங்கிறது தான் எங்களுடைய பிரச்சனை.
ம்.
நடுநிலைமையும் இருக்கணும். அது இல்லாமல் முழுமையாக ஆளுங்கட்சியுடைய ஆட்கள் ஆளாகவே இருந்தால் அந்த இடத்துல எப்படி வந்து ஜனநாயகம் காப்பாற்றப்படும்?
இல்ல, சபாநாயகருக்கு எதிராக வாக்கெடுப்பு நடத்தப்பட்டது. அந்த வாக்கெடுப்புல கூட
இப்போ ஒன்றுமே இல்லை, நீங்கள் வந்து கருப்பு சட்டை அணிஞ்சிட்டு வந்திருக்கீங்க, நல்ல வேளை காவி சட்டை அணியலைன்னொன்னே ஏன் சபாநாயகர் அவ்வளவு சிரிக்க வேண்டிய அவசியம் என்ன? ஏளனமா?
ம்.
நீங்கள் நடுநிலைமையாக இருந்தீங்கன்னா இது மாதிரியெல்லாம் பேசக்கூடாதுன்னு சொல்லலாம்ல. இப்போ இதே எதிர்கட்சி இது மாதிரி பேசுனா இது மாதிரி பேசக்கூடாது அப்படின்னு சொல்லுவீங்க, அவையிலேருந்து அவை குறிப்புலேருந்து நீக்கிறோன்னு சொல்லுவீங்க. ஏன் இதற்கு நீங்களும் சேர்ந்துட்டு ரொம்ப சத்தமாக சிரிக்கிறாரு?
ம்.
ஒரு மக்களுக்கு புரியிற வகையில நான் எடுத்துக்காட்டுக்காக கேட்குறேன்.
புரியுது. சிரிக்கிறதெல்லாமா நம்ம வந்து சபாநாயகர் ஆளுங்கட்சி.
இல்லைங்க, சிரிக்கிறது அப்படின்னா எள்ளி நகையாடுறது.
ம்.
சிரிக்கிறதுல ரெண்டு இருக்குங்க. ஒன்று ஏளனப்படுத்தி சிரிக்கிறது, ஒன்று நகைச்சுவைக்காக சிரிக்கிறது.
புரியுது. சரி.
இந்த இடத்துல அவர் சிரிச்சது ஏளனப்படுத்தி சிரிக்கிறாரு. அதை தான் நான் குறிப்பிடுறேன்.
ம்.
ஒரு நடுவராக இருக்கிறவங்க ஒரு குறிப்பிட்ட தரப்பினரை பார்த்து ஏளனமாக சிரிக்கிறதுங்கிறது அவங்க சரியான நபர் இல்லை, அந்த இடத்துக்கு தகுந்தவர் இல்லைங்கிறத தான் குறிக்கும்.
நீங்களும் வந்து ஒரு ஆங்கரிங் பண்றீங்க, நீங்க ஒரு வேளை ஒரு விவாதமே நடத்துறீங்கன்னா நீங்க எப்படி வந்து ஒரு பக்கமா இருக்க முடியும்? ரெண்டு பக்கமும் பேலன்ஸா தான் பேசணும்.
புரியுது.
அதுதான் உங்களை ஒரு சரியான நபரை அடையாளப்படுத்துமே தவிர ஒருதலை பட்சமாக இருக்கிறத அடையாளப்படுத்தாது.
புரியுது. ம்.
அப்பாவு அவர்கள் சிரிச்சது நக்கல் கிண்டல் நையாண்டியாக சிரித்தார் அப்படிங்கிறது ஒரு அது மக்களுக்கே தெரியும், இவர் யாரு, இவர் சபாநாயகர் தானா இல்ல வேற யாராவதா அப்படிங்கிற மாதிரி தான் இவரோட ஒவ்வொரு செயலுமே இருந்துகிட்டு இருக்கு அப்படிங்கிறது தான்.
புரியுது. யார் அந்த தியாகி அப்படின்னு ஒரு பேட்ச் அணிஞ்சு உள்ள போறாங்க. யார் அந்த தியாகி?
நம்ம எல்லாருக்குமே தெரியுங்க திரு செந்தில் பாலாஜி அவர்களை தான். ஏன்னா அவர் வெளியில வந்த பிறகு உடனே உங்கள் தியாகம் பெரிதுன்னு சொல்லி முதல்வர் அவர்கள் பேசினது எல்லாரும் பார்த்தோம்ல. உங்கள் தியாகம் பெரிது அப்படின்னு சொல்லி பேசும்போது அவர் தியாகியாகத்தானே திமுக வந்து அவங்கள நடத்துது. இதே முன்னாடி ஆட்சியில, அதாவது அதிமுகவில் இவர் செந்தில் பாலாஜி அவர்கள் இருக்கும்போது, செந்தில் பாலாஜி அவர்கள் அதிமுகவில் இருக்கும்போது நீங்க மேடையில ஏறி இதே வாய், இதே முதல்வர் அவர்கள், இன்றைய முதல்வர் அன்றைய எதிர்கட்சி தலைவர்னு வச்சுங்க, மேடையில ஏறி இவர் வந்து இவருடைய ஊழலை பற்றியெல்லாம் பேசினவர் தானே, செந்தில் பாலாஜி அவர்களை பற்றி பேசினவர் தானே.
இல்ல, அதையே தான் மேம் கேட்கிறேன். அதிமுகல இருக்கிறப்போ அவர் புனிதரா இருந்தாரா? ம். பேசினாரு.
அப்ப எப்படி இன்னைக்கு புனிதரா மாறினாரு, எதற்காக மாறினாரு அப்படிங்கிற இடம் இருக்கு பாருங்க. அது மிகவும் மோசமானதாக இருக்கு.
ம்.
ஏன்னா யாருக்குமே அந்த அளவுக்கான முக்கியத்துவம் கொடுக்கப்படலை திமுகவில். ஆனா செந்தில் பாலாஜி அவர்களுக்கு கொடுக்கப்படுகிற முக்கியத்துவம் இருக்கு பாருங்க, அளவுக்கு அதிகமா இருக்கு. ஏன்னா ஒரு குற்றவாளியை, ஒரு ஊழல், அவர் உள்ள இருக்காரு அப்படின்னு சொன்னாலே அந்த குற்றத்துல நிரூபிக்கப்பட்டது நிரூபிக்கப்படலைங்கிறத தாண்டி அவங்களே அவங்க குற்றத்தை ஏத்துக்கிட்டாங்க. அதன் மூலமா தான் இன்னைக்கு கூட வெளியில வந்திருக்காரு.
ம்.
அது வேலைக்கு இருந்த பணியால் வாங்கியிருக்காங்கன்னு சொன்னாலும் சரி, தன்னை பத்தி சொன்னாலும் சரி, அந்த குற்றம் நடந்திருக்குங்கிறது நமக்கு தெரியுது.
ம்.
அப்போ ஒரு குற்றம் செய்தவர் அப்படின்னு கூட பார்க்காம அவருக்கு இந்த அளவுக்கு முதல்வர் வந்து ஆதரவு கொடுத்தா மற்ற குற்றவாளிகளுக்கெல்லாம் எப்படி இருக்கும்?
ம்.
இங்க வந்து குற்றம் செய்தா ஒன்றும் தப்பு இல்லை, முதல்வரே வந்து ஒரு குற்றவாளிக்கு தான் ஆதரவா இருக்காரு, அவரை தான் நேசிக்கிறாரு, ரொம்பவே அளவுக்கு அதிகமா நேசிக்கிறாரு அப்படிங்கிற ஒரு தைரியம் வந்துரும்ல. இன்னைக்கு சட்ட ஒழுங்கு சீர்கேடு,
புரியுதுங்க. அதுல வந்து அவங்க நேசிக்கிறதுக்கான காரணம் என்னன்னா, பழிவாங்கும் நடவடிக்கையால தான் வந்து செந்தில் பாலாஜி கைது பண்ணாங்க. அவர் மீது வந்து இந்த பழி சுமத்தப்பட்டது. அதனால அவர் தியாகின்னு சொன்னாரு.
என்ன பழிவாங்கும் நடவடிக்கை?
ம்.
ஏங்க
இதே இடி ரெய்டு வந்து
வேலை வாங்கி தரேன்னு சொல்லிங்க, போக்குவரத்து ஊழியர்கள்ட்ட வேலை வாங்கி தரேன்னு சொல்லி பணம் பெற்றவர்கள் அந்த பணத்தை வாங்கிட்டு வேலை வாங்கி கொடுத்தவங்களும் அங்கே ஆஜரானாங்க.
சரி.
புரியுதா உங்களுக்கு? ஒரு பழி வாங்குறது அப்படிங்கிறதுனா எந்த விதமான ஒரு அடிப்படை ஆதாரம் கூட இல்லாம அவர்களுக்கு ஏதாவது ஒண்ணு செய்யறாங்கன்னா அதற்கு பேரு நிச்சயமா பழி வாங்குறது.
ம்.
இதுல விசாரிக்கிறாங்க, பணம் கொடுத்தீங்களா, எங்க கொடுத்தீங்க, யார்கிட்ட கொடுத்தீங்க, எவ்வளோ பேர் கொடுத்தீங்க, எத்தனை பேருக்கு கொடுத்து வேலை கிடைச்சது, எவ்வளோ பேர் கொடுத்து வேலை கிடைக்கல, இது ஒட்டுமொத்தமாக விசாரணை செய்து நடந்த வழக்கு தான் இது.
ம்.
இதை நீங்க வந்து பாமர மக்களை எல்லாம் ஏமாற்றும் வகையில பழிவாங்கிறதுக்காக பண்ணாங்கன்னு சொல்லி ஏமாற்றக்கூடாதுங்க. அப்படி பண்ணணும்னா அரசியலில் இருக்கக்கூடிய எல்லாருக்குமே ஊழல் செய்யலாம் அப்படிங்கிற ஒரு எண்ணத்தை நாமே விதைப்பதாக அமைஞ்சிரும்.
தயவு செய்து எல்லாத்தையும் அரசியலாக்க முடியாது. தப்பு செஞ்சா தப்பு தான் செஞ்சாங்க, அதற்கான தண்டனையை அனுபவித்து தான் ஆகணும். எந்த தப்பு செஞ்சாலும் அதற்கான தண்டனையை அனுபவித்து தான் ஆகணும் அப்படின்னு தான் நம்ம எடுத்துட்டு போகணுமே தவிர இதுல வந்து பழிவாங்கிறதுக்குன்னு சொல்லி இவர்கள் பேசலை. இவர்கள் என்னன்னா டாஸ்மாக் மூலமாக கள்ள வருமானம் ஈட்டுறாங்க. இன்னைக்கு நம்ம 1000 கோடி ஊழல்னு பார்த்தோம். மதுபான ஆலைகள்ல இருந்து கூட நேரடியாக எந்த கணக்கு வழக்கும் இல்லாம விற்பனைக்கு போயிட்டு இருக்கு. அது எங்க போகுது அந்த பணம்னே தெரியலன்னு பார்த்தோம். அப்ப இவ்வளவு ஊழல் நடக்கக்கூடிய ஒரு துறைக்கு செந்தில் பாலாஜி அவர்கள் அமைச்சராக இருக்கும்போது அந்த பணம் அப்படிங்கிறது, அந்த கள்ள வருமானம் அப்படிங்கிறது சரிக்கு சமமாக கட்சிக்கும் முதல்வர் அவர்களுக்கும் அவர்கள் குடும்பத்தாருக்கும் பிரித்து கொடுக்கப்படுது. அந்த நன்றியையும் விசுவாசத்தையும் வெளிப்படுத்துறதுனாலதான் செந்தில் பாலாஜி அவர்களை வந்து அவ்வளவு நேசிக்கிறாங்க. இதுதான் உண்மை. இது ஒன்றும் மறைக்கணும்லாம் அவசியம் கிடையாது. நீங்க
இல்ல, இதே போல இடி வழக்கு வந்து அதிமுக அமைச்சர்கள் மீதும் இருக்கு, திமுகவினுடைய அமைச்சர்கள் மீதும் இருக்கு. ஆனா யார் மீதும் இந்த கைது நடவடிக்கை எடுக்கப்படல. இப்பதான் வந்து இவர் மேல எடுக்கப்படும்.
எல்லார் மேலையும் வழக்கு இருக்கலாங்க, வழக்கு இருக்கு. நான் சொன்னதுதான், விசாரிச்சு அது நிரூபிக்கப்பட்டால் யாராக இருந்தாலும் தண்டனைக்கு உட்படுத்தப்படுவதுதான் நீதியா இருக்குங்க. நாம இவங்க மேல இருக்கு அவங்க மேல இருக்குன்னா நான் பேசுறதுக்கு வரல. ஒரு வழக்கு இருக்குன்னா அந்த வழக்கோட சாராம்சம், அதோட உண்மைத்தன்மை எல்லாம் விசாரணையின் அடிப்படையில தான் நிரூபிக்கப்படும். விசாரணையின் அடிப்படையில யார் குற்றவாளியாக இருந்தாலும் அதற்கான தண்டனையை அனுபவிக்கணும்னு தான் என்னுடைய பாயிண்ட் ஆஃப் வியூ. அதுதான், அதில் நான் வலுவாக தான் இருக்கேன். எந்த காலகட்டத்திலையும் நான் அதை மாற்றி பேச மாட்டேன்.
புரியுது. அதே நேரத்துல அமைச்சர் ரகுபதி அவர்கள் வந்து இபிஎஸ் தான் அந்த துரோகி அப்படின்னு சொல்லிட்டு பேசியிருந்தாரு. நீங்க பார்த்திருப்பீங்க. ஏன் எதுக்குன்றதையும் அவர் வந்து விளக்கமா அதை சொல்லியிருந்தாரு. எப்படி பாக்குறீங்க இதை?
அவங்க பேசுறது எல்லாமே அரசியலுக்காக பேசுறதுங்க. அதாவது இப்போ சம்மந்தமே இல்லாத ஒரு விஷயத்தை பற்றி பேசுறது, மடைமாற்றும் அரசியல்.
சரி.
அவர்களை வந்து கருத்தால வெல்லணும். இப்போ திரு எதிர்கட்சி தலைவர் அவர்கள் தெளிவாக பேட்டி கொடுக்குறாங்க, மக்கள் பிரச்சனை குறித்து நீங்கள் எத்தனை கேள்வி வேணாலும் கேளுங்க, நான் கேள்விக்கு பதில் சொல்ல தயாராக இருக்கேன். ஆனால் உங்களை பொறுத்த வரைக்கும் அதிமுகவை வந்து நீங்கள் வந்து டேமேஜ் பண்ணணுங்கிறதுலையே குறிப்பாக இருந்துக்கிட்டு நிறைய மீடியாக்கள் இதே வேலைகளை செய்கிறீங்கிறத வெளிப்படையாக சொல்கிறாரு. இதே தான் இவர்களுக்கு கொடுக்கப்பட்டிருக்கக்கூடிய ஒரு அஜெண்டா என்னன்னா, எப்படி வந்து இவர்களை பற்றி, கட்சியை பற்றி, உட்கட்சி பிரச்சனையை பற்றி பேசுறது, இதெல்லாம் இவங்களுக்கு தேவையில்லாத வேலை தானே. இவர்களுக்கு என்ன வேலை இருக்கு? நீங்க வந்து எதிர்கட்சியை பற்றி பேசுறதுக்கு உங்களுக்கு என்ன வேலை இருக்கு? நீங்க உங்களோட கூட்டல் கணக்கு கழித்தல் கணக்கு வேற இடத்துல போடப்படுது, இதெல்லாம் அனாவசியமானது. இதுவும் சட்டமன்றத்துல பேசுறாங்க. நல்லா கவனிங்க, சட்டமன்றத்துல ஒரு கட்சியை குறித்து பேசுறது அப்படிங்கிறது எவ்வளவு அநாகரிகமான செயல். ஏன்னா மக்கள் பிரச்சனை ஏராளமா இருக்கு.
புரியுது.
நீங்க மக்கள் பிரச்சனையை பேசும்போது வாயடைக்கிறீங்க, பேசுவதற்கு நேரம் கொடுக்க மாட்டீங்க. ஆனா உங்களை நீங்க ஆளுங்கட்சியா இருக்கிறதுனால சர்வாதிகார முறையில என்ன வேணாலும் பேசலாம், யாரை பத்தி வேணாலும் பேசலாம் அப்படிங்கிறது வந்து ஒரு சரியான போக்காக இல்லை. திமுக வந்து சர்வாதிகார போக்கோட செயல்படுது.
சட்டமன்றத்துல ஒரு எம்எல்ஏ வந்து ஆண்களுக்கு பெண்களுக்கு தராத போல பேருந்து இலவசமா ஆண்களுக்கு தரப்படுமா என்ற ஒரு கோரிக்கையை கேட்டிருந்தார். அதுக்கு வந்து அமைச்சர் சிவசங்கர் அவர்கள் வந்து அந்த கோரிக்கை பரிசீலனிக்கப்படும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாரு.
அந்த காலகட்டங்கள்ல வரும்போது பரிசீலிக்கப்படும் சொல்லியிருந்தாரு. எப்படி பாக்குறீங்க? ஆண்களுக்கு இலவச பேருந்து தேவையா?
இவங்க பேசுறது, இவங்க பொய்யா பேசுறது, பொய் வாக்குறுதி கொடுக்கறதுல தான் ரொம்ப ஜாலம் படைத்தவர்கள்ங்க.
ம்.
இப்போ பெண்களுக்கு நீங்கள் இலவச பேருந்து கொடுக்குறீங்க, நீங்களும் மீடியா தான் வச்சுருக்கீங்க.
ம்.
நேராக நீங்கள் நிறைய இடங்களுக்கு போங்க, நம்ம இங்கே சிட்டியை விட்டுருங்க, மற்ற இடங்களுக்கெல்லாம் போங்க.
சரி.
பேருந்து எத்தனை வருது, எவ்வளவு பேர் பயன்படுத்துகிறாங்க, அந்த பயன்படுத்துகிறவங்களை எப்படி நடத்துகிறாங்க, அந்த பேருந்துக்குள்ளே எப்படி அவங்க நடத்தப்படுறாங்க, இதெல்லாம் கேட்டால் உண்மையாகவே நான் வேணா ஒரு பெண் நேற்று பேசின வீடியோ கூட நான் வச்சுருக்கேன், இன்னொரு வாட்டி பேசி கூட உங்களுக்கு தனியாக கூட பேசி பேட்டி கொடுக்க சொல்கிறேன்.
ம். புரியுது.
அவ்வளவு அவமானப்படுத்தும் விதமாக அவர்களை வந்து பேசுகிறத நம்ம பார்க்குறோம்.
ம்.
அதனால் இலவசமாக கொடுக்கறதுனால இவங்க வந்து சரியாக வந்து பெண்களுக்கான ஆட்சின்னு சொல்கிறது ஒரு விளம்பரத்துக்காக தான். இதில் ஆண்களுக்கும் இலவசம் கொடுங்கன்னா ஏற்கனவே நலிந்து போயிருக்கு போக்குவரத்து துறை.
ம்.
போக்குவரத்து துறை வந்து மிகவும் மோசமான நிலையில் இருக்குது. இதை எப்படி சரி செய்ய போகிறோம், எப்படி சரி செய்யணும் அப்படிங்கிற திட்டமிடலெல்லாம் விட்டுட்டு மக்களை எப்படி ஏமாற்றணும், மக்கள்கிட்டேருந்து இங்கே இலவசங்கிற பேரில் இங்கே எடுத்துட்டுங்க எல்லா விலைவாசி, வரி, கேஸ் விலை எல்லாம் உயர்ந்திருக்கு.
ம். ம்.
இதை எங்கே கொண்டு போய் கொடுக்குறது? நீங்கள் 1000 ரூபாய் பணம் கொடுக்கறதுனாலையும் இலவசமாக பேருந்து கொடுக்கறதுனாலையும் சரிங்க, ஒரு குடும்பத்துக்கு அதிகபட்சம் 2000 ரூபாய் மிச்சமாயிட்டுன்னு வச்சுக்கலாமா ஒரு குடும்பத்துக்கு?
ம்.
அப்படின்னா நீங்கள் டாஸ்மாக்ல ரெகுலராக குடிக்கிறதுக்கான குடி நோயாளிகள் இன்னைக்கு 35 லட்சத்தை தாண்டி எங்கேயோ போயிட்டு இருக்கு, 35% தாண்டி போயிட்டு இருக்காங்க.
ம்.
லட்சம் இல்லை, கோடி தான் எல்லாமே.
புரியுது.
ஏன்னா ஒட்டுமொத்தமான மக்கள் தொகையிலேயே 70 லட்சம் பேர் வந்து 70% பேர் வந்து குடிக்க அடிமையாயிட்டாங்கன்னு சர்வே சொல்லுது. இன்னும் அதிகமாக இருக்குமே தவிர குறையறதுக்கு வாய்ப்பு இல்லைங்கிறாங்க.
புரியுது.
அப்படி இருக்கும்போது நீங்கள் எதை வந்து என்ன பண்ணி மக்களை வந்து ஏமாத்துறதெல்லாம் இனிமேல் நடக்காது.
ம்.
இது வரைக்கும் மது விலக்கு அப்படிங்கிறதுக்கு நீங்கள் ஏதாவது ஒரே ஒரு நடவடிக்கை எடுத்தீங்களா? மது விலக்கு 4 ஆண்டுகள் ஆகுது.
ம்.
எத்தனை போதை மறுவாழ்வு மையங்கள் திறந்தீங்க? எத்தனை பேரை நீங்கள் மதுவிலேருந்து மீட்டு எடுத்தீங்க? அவர்களுக்கான அடுத்த வழிமுறைகள் என்ன செய்தீங்க? இன்னைக்கு மதுவை குடிச்சிட்டு 80 வயசு மூதாட்டிய பாலியல் வன்கொடுமை செய்தாங்க ஜாம்பஜார்லன்னு ஒரு செய்தியை பார்த்தோம்.
ஆமா.
இதை விட ஒரு அசிங்கம் இருக்க முடியுமா? ஒரு கேவலம் இருக்க முடியுமா? இன்னைக்கு பார்க்குறோம், தாம்பரத்துல மதுவை குடிச்சிட்டு இருசக்கர வாகனத்துல சரிந்த ஒரு நபர் வந்து பெண் போலீஸ் போய் காப்பாற்றும் போது அந்த பெண் போலீஸை தாக்கி கையை முறிச்சு அட்டாக் பண்ணியிருக்காங்க.
ம்.
ஒரு பெண் போலீஸ்க்கே பாதுகாப்பு இல்லை. இந்த மது அருந்துறதுனால எவ்வளவு பிரச்சனை, இன்னும் குறிப்பா பெண்களுக்கு தான் அவ்வளோ பிரச்சனை. இந்த கல்லூரி பள்ளிகளுக்கு போற பெண்கள்லாம் திருப்பி வீட்டுக்கு வர்றதுக்குள்ள அவ்வளவு பயமா இருக்கு. பேருந்து நிலையத்துல நிக்க முடியுமா? நிக்க முடியாது. கொஞ்ச நேரம் நின்னாலும் பொண்ணு பாதுகாப்பா இருக்குமா? பெற்றோர்களோட நிலை ரொம்பவே அச்சமாவே இருக்கு.
புரியுது.
இந்த சூழ்நிலைகளை எல்லாம் கட்டுப்படுத்துவதற்கு தமிழக அரசு, திமுகவோட ஆட்சி என்ன செய்தது, என்ன செஞ்சிருக்கு?
ம்.
எதுவுமே செய்யல. இருந்ததையெல்லாம் அழிச்சாங்க. அன்னைக்கு வந்து இந்த பிங்க் பேருந்து மகளிருக்காக விடப்பட்டது, புரட்சி தலைவி ஜெயலலிதா அவர்களால விடப்பட்டது கூட இவர்கள் ஆட்சியில சரியா செயல்படாம எல்லாத்தையுமே மூடினாங்க.
ம்.
ஈவன் தான் நீங்க ஏதாவது ஒரு குற்றம் நடக்குதுன்னா அந்த இடத்துல உள்ள கேமரா வேலை செய்யலைங்கிறாங்க. அப்ப வேலையே செய்யாத கேமரா எதுக்கு?
ம்.
திமுக ஆட்சியில கேமரா வேலை செய்யல, சட்டமன்றத்துல எதிர்கட்சிக்கு தலைவர் பேசுறதை ஒளிபரப்புறதுக்கும் அவங்களுக்கு வந்து டெக்னிக்கல் ப்ராப்ளம் வந்துருது.
ம்.
இதெல்லாம் என்ன சொல்றதுங்க? இது மாதிரியான ஒரு அராஜக போக்கோட ஒரு ஆட்சி நடக்கிறது தான் நம்மளால தாங்கிக்க முடியல.
புரியுது. பெண்களுக்கு பாதுகாப்பான மாநிலமாக தமிழ்நாடு இருக்குன்னு சொல்லிட்டு முதல்வர் பேசியிருக்காரு. 6 விழுக்காடு வன்புணர்வு சட்டத்திற்கு அந்த சட்டத்துல விதியின்படி அந்த குற்றங்கள் குறைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காரு.
குற்றங்கள் குறைஞ்சிருக்குங்கிறது அப்படியே போயிங்க.
ம்.
நான் வேணா நிரூபிக்க தயாராக இருக்கேன். ஏன்னா நாங்களும் தரவுகளை பொறுத்து முழுவதுமாக மக்கள் பிரச்சனைகள் குறித்து தான் பேசிகிட்டு இருக்கோம்.
ம்.
நிச்சயமாக தரவுகள் எந்த ரிப்போர்ட் வேணாலும் எடுத்து பாருங்க, தேசிய குற்ற ஆவணத்துலேருந்து எடுத்து பாருங்க, உங்களுக்கு குறைஞ்சதா எந்த இடத்துலையுமே இல்லை.
ம். முதல்வரே சொல்லியிருக்காரு. இந்த ஊடகங்கள் தான் பூதாகரப்படுத்தி காட்டுறாங்க, மத்தபடி எந்த குற்றமும் இல்ல, அதிமுகல 2012 இருந்த அளவுக்கு இப்ப இல்ல அப்படின்றதெல்லாம் சொல்லியிருக்காருல்ல.
ஊடகங்கள் இல்லைங்க, அது எப்படிங்க அரசியலாக பார்க்க முடியும்? நீங்கள் நான் கணக்கோட சொல்கிறேனே, எத்தனை இப்போ இந்த வருஷம் தொடங்கினதுலேருந்தே எவ்வளோ போக்சோ வழக்குகள் பதிவாகி இருக்குங்கிறத வித்தின் 3 மாதத்துக்குள்ள நூற்றுக்கணக்கான போக்சோ வழக்குகள் பதிவாகிருக்கு.
ம்.
ஒவ்வொரு நாளும் அவ்வளவு பெண்களுக்கு எதிரான குற்றங்கள் பதிவாகுது. இன்னும் பதிவாகாமல் எவ்வளவு இருக்கும்?
ம்.
காவல் நிலையத்தில் வந்து நீங்கள் எல்லா கம்ப்ளைண்ட்டையும் எடுத்துக்கிறாங்க, எல்லா புகார்களையும் எடுத்துக்கிறாங்க. அதில் பெண்களுக்கு எதிரான குற்றங்கள் எல்லாம் உடனடியெல்லாம் எடுக்கிறது இல்லை.
ம். ம்.
அதனால் இவங்க பேசுறதுங்கிறது மக்களை சரி, ஒரு சிலர் அவர் பேசுறத பார்த்துட்டு உண்மைன்னு நம்புறவங்க இருக்காங்கங்க. ஆனால் நடைமுறையில் இருக்கிற உண்மைகளை தெரிந்தவர்கள் இன்று அதிகம் இருக்கிறாங்கிறத முதல்வர் தெரிஞ்சுக்கணும். இன்னைக்கு அன்றாடம்
குஜராத்தை போய் பாருங்க, பீகாரை போய் பாருங்க, அங்க குற்றங்கள் எவ்வளவு ஆயிரம் கணக்கு லட்சக்கணக்குல போயிட்டு இருக்கு, இங்க 9000 தான் நடந்திருக்கு அப்படின்னு பேசுறாங்க.
ஐயோ இது இன்னும் அபத்தமானது. பிற மாநிலங்களோட வளர்ச்சி அப்படிங்கிறதுக்குள்ளே போயிட்டு அவங்களோட வளரணுங்கிற விதத்தில் மட்டும்தாங்க இன்னொருத்தரை நம்ம கம்பேர் பண்ணிக்க முடியும். அவங்க கீழே இருக்காங்கங்கிறத கம்பேர் பண்ணி நாம் கீழே இறங்கினோம்னா நம்மளோட மாண்பே போயிடும். ஒரு மாநிலம் அப்படிங்கிறது எவ்வளோ எப்படி டெவலப் ஆகிருக்கும், நம்ம நாட்டில் எவ்வளோ பேர் உயர்கல்வியில் எவ்வளோ சிறந்திருக்காங்க, இதில் எவ்வளவோ நல்ல விஷயங்கள்லாம் இருக்கும்போது இங்கே வந்து இது மாதிரியான ஒரு சூழல் நிலவலை இப்போ நிலவுது.
ம். ம். ம்.
இப்போ நாம் சொன்னோம், இப்போ நான் சொன்ன 2 இன்சிடென்ட்டு இப்போ 2 நாளில் நடந்தது. இதை பொய்ன்னு சொல்லிடுவாரா முதல்வர்?
ம்.
80 வயசு பாட்டியை பாலியல் வன்கொடுமையை செஞ்சுருக்காங்கிறத பொய்ன்னு சொல்லிடுவாரா? இல்லை போலீஸை கையை பிடிச்சி முறுக்கிருக்காங்க அப்படிங்கிறத பொய்ன்னு சொல்லிடுவார்? என்ன சொல்ல முடியும்?
ம்.
கட்டுப்படுத்த வேண்டிய இடத்துல இவங்க கட்டுப்படுத்தலை.
இல்ல, ஒவ்வொரு இடத்துலயும் போயிட்டு முதல்வர் பாதுகாக்க முடியும்னு நீங்க நினைக்கிறீங்களா?
இல்லை, அதை தான் நான் சொல்ல வரேன்.
ம்.
இப்போ 2022, 23, 23, 24, 20, 21, இதுக்கு அப்புறம் வருவோம்.
ம்.
இதுக்கு அப்புறமா வந்து உங்களுக்கு சிறப்பு நீதிமன்றங்கள் வாயிலாகவும் நிறைய பெண்களுக்கு எதிரான குழந்தைகளுக்கு எதிரான குற்ற வழக்குகள் விசாரணைக்கு வரும்போதுங்க, ஒன்று ஜட்ஜ்மெண்ட் டிலே, தாமதமான தீர்ப்பு வழங்குறது, ஒரு வழக்கை நிறைய ஆண்டுகள் நடத்துறது, இது ஒரு பக்கம் நடக்குது.
ம். ம். ஓ. ம்.
அப்படியே வழக்குகள் விசாரணைக்கு வந்து தீர்ப்பு கொடுக்கப்பட்டாலும் குற்றம் செய்தவர்கள் நிரபராதின்னு சொல்லி தப்பிக்கிறாங்க.
ம்.
அந்த இடத்தை தான் நான் கூர்மையாக கவனிக்கிறேன். இது நீங்க கேட்ட கேள்வி சரியானது.
ம்.
இது எல்லாத்துக்கும் முதல்வர் போக முடியுமானா போக முடியாது. ஏன்னா இப்போ நானும் ஒரு அரசியல் கட்சி நடத்துறேங்க, எனக்கும் வந்து ப்ராக்டிக்கல் டிஃபிகல்ட்டிஸ்னா என்னன்னு தெரியும்.
ம். புரியுது. புரியுது.
மக்களுடைய பிரச்சனைகளை அணுகுவதற்கான முறை அப்படின்னு ஒன்று இருக்கு.
ம்.
அந்த முறையில இப்போ எடுத்துக்காட்டுக்கு இப்போ கடைசி இப்போ 24ல எத்தனை குற்றங்கள் பெண்களுக்கு எதிரானது முடிஞ்சிருக்கு, தீர்ப்பு வழங்கப்பட்டிருக்குன்னு எடுத்து அவங்க பார்க்கணும்.
ம். புரியுது.
அதுல ஒரு 15% கூட குற்றம் செய்தவர்கள் தண்டிக்கப்படலை.
ஓ!
இதுதான் பிரச்சனை.
ம்.
80-90% பேர் குற்றம் செய்துவிட்டு நிரபராதியாக வெளியில ரொம்ப மகிழ்ச்சியா சுத்திக்கிட்டு இருக்காங்க.
ம். புரியுது.
அப்ப எப்படி வந்து நம்ம ஸ்டேட்ல குற்றம் செய்தால் தண்டிக்கப்படுவோங்கிற ஒரு பயம் இல்லை அப்படின்னா குற்றம் அதிகமாயிட்டே தானே போகும்.
ம்.
நான் என்ன சொல்றேன், அந்த இடத்துல தமிழக அரசே முன் வந்து இந்த நிரபராதி நிரூபிக்கப்பட்ட வழக்கை மேல்முறையீடு செய்து அவர்களுக்கு தண்டனை வாங்கி தரணுங்கிறேன்.
ம். புரியுது.
அப்ப இதுதான் தீர்வாக அமையும்.
ம்.
நீங்க ஒரு நிரபராதி நல்லா அவன் இருக்கான்னா அவன் சார்ந்தவங்கள்ட்டையும் சொல்லுவான், நான் இதெல்லாம் பண்ணேன்டா, இப்படிதான் நான் ஜாலியாக தானே இருக்கேன் அப்படிமா. அப்ப அது என்ன ஆயிடும்?
ம்.
தவறான முன்னுதாரணமாக இன்னொரு நபருக்கு அந்த குற்றத்தை செய்வதற்கு தூண்டுதலாக அமையுது.
ம்.
அதனாலதான் இன்னைக்கு குற்றம் அதிகமாகிட்டே போகுது. இது தமிழ்நாட்டுல பெண்களை தொட்டா அவன் கெட்டான் அப்படிங்கிற அளவுக்கு முதல்வர் நடந்துக்கணும்னா அரசாங்கம் இந்த வழக்குகளை தரவா செக் பண்ணி இவன் உண்மையாவே குற்றவாளி தானா, இவன் போலித்தனமா ஏமாத்திட்டு சட்டத்துல இருக்கக்கூடிய ஓட்டைகளை பயன்படுத்தி தப்பிச்சு வந்திருக்கானாங்கிறத மேல்முறையீடு செய்து நீங்க அந்த குற்றவாளிக்கு கடுமையான தண்டனை வாங்கி கொடுங்க.
ம்.
ஏன்னா இங்க பாதிக்கப்பட்டவர்கள் எல்லாரும் பெரிய கோடீஸ்வரர்கள் கிடையாது. பாதிக்கப்பட்டவர்கள் மிகவும் எளிமையானவர், ஏழ்மையானவர்கள். அவங்களால திரும்ப திரும்ப வழக்கு மேல்முறையீடு செய்து நாங்க பாதிக்கப்பட்டிருக்கோங்கிறத எடுத்துட்டு கூட போக முடியாம இருக்காங்க.
ம். புரியுது.
அந்த இடத்துல நீங்க அரசு வக்கீல் சார்பாக நீங்க சப்போர்ட்டே பண்ணாலும் அது ஒரு லெவலுக்கு மேல உங்களால எடுத்துட்டு போக முடியலங்கிற இடத்த அரசாங்கம் முன் வந்து செஞ்சுச்சுன்னா, ஏன்னா நீங்க வாரியம் வச்சிருக்கீங்க, அந்த வாரியத்துலலாம் ஆட்களே கிடையாது.
ம்.
குழந்தைகள் பாதுகாப்பு வாரியம் அதுல நீங்க போய் நியமிக்கிறதே இல்லை ஆட்களை.
ம். ம்.
அப்ப எப்படி ஒண்ணு அந்த வாரியத்தின் மூலமாக என்ன வழக்குகள் வருது என்னன்னு சொல்லி நீங்க அவங்கள்ட்ட அந்த வேலையை கொடுக்கணும். வேலையை பகிர்ந்து கொடுத்து அந்த ஜட்ஜ்மெண்ட்டோட ஃபுல் கிளாரிஃபிகேஷன் வேணுங்கிறத வலியுறுத்தி சமூக நலத்துறை ஒழுங்கா செயல்பட்டு அதன் மூலமாக முதல்வர் அதை உள்வாங்கி இப்படி செயல்பட்டா ஒரு இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் இருக்குங்க. ஒரு குற்றம் நடக்காம இருப்பதற்கான ஒரு இன்ஃப்ராஸ்ட்ரக்சரை நீங்க உருவாக்குங்க.
ம். புரியுது.
அந்த இடமே இல்லையே. அப்ப நான் யாரை குறை சொல்றது?
ம்.
முதல்வரை தான் குறை சொல்ல முடியும்.
ம்.
நாங்க தீர்வோட தான் பேசுறோம். நாங்க அப்படியே இப்படியும் அப்படியும் பேசிட்டு அரசியல் பேசிட்டு போற ஆள் கிடையாது.
புரியுது. புரியுது.
உண்மையாகவே மக்களை நேசித்து மக்களுக்காக, இந்த மண்ணுக்காகவும் மக்களுக்காகவும் அரசியல்ல இருக்கிற நபராகத்தான் ராஜேஸ்வரி பிரியா இருக்கேன்.
ம்.
எனக்கு ஒண்ணு இவங்களை குறை சொல்லணுங்கிற இடமோ அவங்கள குறை சொல்லணுங்கிற இடமோ இல்லை.
புரியுது.
ஆனா தீர்வை சொல்லிட்டேன், நீங்க செயல்படுங்க.
புரியுது.
நீட்டுக்கு அனைத்து கட்சி கூட்டம் போட்டீங்களான்னு கேட்டவளே நான் தான்.
ம். இப்ப இன்னைக்கு போட்டிருக்காங்கல்ல.
ஆமா, போன மாதம் ஒரு நிகழ்ச்சியில நீட் குறித்து பேசும்போது ஒரு தொலைக்காட்சியில கேட்டேன்.
ம்.
அப்ப நான் பேசுறதை நீங்க கேட்குறீங்கிறது பரவாயில்ல, ஆனா இது டூ லேட்.
சரி.
4 வருஷம் ஆயிட்டு.
ஓ!
நீங்க 4 வருஷமா நீங்க என்னென்ன இடர்பாடுகள் இருக்கோ அதுல எல்லாம் நீங்க இன்வால்வே ஆகலைங்கிறத நான் வலியுறுத்த விரும்புறேன்.
ம். புரியுது. இந்த பாதிரியார் ஒருத்தர் வந்து ரொம்ப ஃபேமஸா இருந்தாரு. அவரு மேலே வந்து போக்சோ அந்த ஆக்ட்ல வந்து பாய்ஞ்சிருக்காங்க. எப்படி நீங்க பாக்குறீங்க? இந்த பாதிரியார்கள் தொடர்ந்து இந்த மாதிரியான விஷயங்கள்ல ஈடுபடுறதை எப்படி பாக்குறீங்க?
இதை வந்துங்க இந்த பாலியல் குற்றங்களை பொறுத்த வரைக்குங்க ஒரு சாதி, ஒரு மதம், ஒரு பாதிரியார், ஒரு இவர் அவர் அப்படின்னு சொல்லி பிரிக்கவே பிரிக்காதீங்க.
ம்.
இது மனித மிருகம் மாதிரி உள்ளவங்க. இவங்க எந்த கேட்டகரியில வேணாலும் இருக்கலாம், எந்த கேட்டகரியில வேணாலும் இருக்கலாம்.
ஓ. ம்.
ஆனால் அந்த கேட்டகரியை நாம் வந்து ஒரு இழிவாக பார்க்குறதோ இழிவாக பேசுகிறதோ இதற்கான ஒரு தீர்வாக அமையாது.
புரியுது. புரியுது.
ஏன்னா எல்லா கேட்டகரியிலையுமே ரொம்ப நல்லவங்க, புனிதமானவர்கள் இருக்காங்க.
ம்.
இப்போ நீங்கள் அரசு பள்ளிகளில் நடந்திருக்கு, அரசு வாத்தியார்கள் இந்த மாதிரி செய்திருக்காங்க.
ம். ஆமா.
அப்போ நம்ம ஒட்டு மொத்தமாக பேசணும்னா நம்ம குழந்தைகளை படிக்க வைக்க முடியுமா? பள்ளிக்கு அனுப்ப முடியுமா?
வாய்ப்பு. ம்.
முடியாது.
ம்.
அப்ப இதை போய் நான் வந்து டீச்சர்ஸ்னு கேட்டகரிக்குள்ள கொண்டு போக முடியாது. அது போலதான் பாதிரியாருங்கிறதையும்.
ம். ம்.
ஆனா இன்னொரு இடம், ஒருவன் குற்றம் செய்யும் போது தன்னை பாதுகாத்து கொள்வதற்காக, தன்னை வந்து தண்டனைக்கு போகாம தன்னை தற்காத்து கொள்வதற்காக பல்வேறு முயற்சிகளை செய்யறான். அதற்கு வெவ்வேறு வடிவத்தை கொடுக்குறான். அது அரசியல் கட்சியில இருக்கான், அரசியல் கட்சியில ஒரு பொறுப்புல இருக்கான், அதுல கார்ல ஒட்டிக்கிறான், அப்படி பண்ணிக்கிறான், இப்படி பண்ணிக்கிறான். இது இருக்கு பாருங்க, இதுதான் தவறு.
புரியுது, புரியுது. ம்.
இதை நாம பத்தி பேசலாம். உன்னை காப்பாத்திக்கிறதுக்காக நீ இன்னொரு வேஷம் போட்டுக்கிறீல்ல, அதை நம்ம எதிர்க்கலாம்.
ம். ம். ம்.
ஆனா இந்த கேட்டகரியில உள்ளவங்க தப்பு பண்ணிட்டாங்கன்னு நான் பேசுறதுக்கு விரும்பலைங்க.
புரியுது.
எல்லாருக்கும் பொதுவா பாலியல் குற்றவாளிகள் மிருகங்கள் தான்.
ம்.
அந்த மிருகங்கள் எந்த ரூபத்துல வேணாலும் இருக்கலாம்.
புரியுது.
அது வந்து காலேஜ் படிக்கிறப்ப கூட இருக்கலாம், அது வாத்தியாரா இருக்கலாம், அது பேங்க்ல இருக்கலாம், அது எங்க வேணாலும் இருக்கலாம், எந்த டிபார்ட்மெண்ட்ல வேணாலும் இருக்கலாம், அது யாரா வேணாலும் இருக்கலாம்.
ம்.
ஆனால் அவர்களை நம்ம குற்றவாளியாக பார்த்து யாரா இருந்தாலும் தண்டனை தான் அப்படிங்கிற இடம் தான் தேவைப்படுது.
புரியுது.
நீ வந்து பெரிய அமைச்சருடைய மகனாக இருந்தாலும் பாலியல் குற்றம் செய்தால் தண்டனை அனுபவித்தே ஆக வேண்டும் அப்படிங்கிற ஒரு இடம் வேணும்.
புரியுது.
நீ முதலமைச்சராகவே இருந்தாலும் பாலியல் குற்றம்னா அதுக்கு தண்டனை வேணுங்கிற இடம் வேணும்.
ம்.
அந்த இடம் இருக்கணும். அதை விட்டுட்டு இங்க என்ன ஆயிடுதுன்னா, குற்றத்தை வந்து சில பேர் செஞ்சா அவங்களுக்கு தண்டனை, சில பேர் செஞ்சா அவங்களுக்கு தண்டனை இல்லை. அது மாதிரியான ஒரு நிலை நிலவுது பாருங்க.
புரியுது.
இதுதான் இன்னுமே பெண்களுக்கு எதிரான குற்றங்கள் அதிகமாவதற்கான காரணமா இருக்கு. நான் என்ன சொல்றேன், உங்களுடைய சுய லாபத்துக்காக எந்த வேஷமும் போடாதீங்க.
ம். ம்.
அந்த வேஷத்தை போட்டு அந்த ஒரு குறிப்பிட்ட தரப்பினரை பாதிப்படைய செய்யாதீங்க.
புரியுது.
நாளைக்கு அவங்க சமூகத்துல வந்து இப்போ ஒரு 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 சீரியல் நடிகை பத்தி வந்துட்டுனா இப்ப என்ன நினைக்கிறாங்க, ஒட்டுமொத்தமாக சீரியல்ல நடிக்கிற எல்லா பெண்களுமே இப்படிதான் இருப்பாங்கங்கிற ஒரு எண்ணம் இயல்பாக எல்லாருக்குமே வர தொடங்கிடுது இல்ல.
இப்படிதான் இருப்பாங்க. புரியுது. ம்.
அப்ப அது மாதிரியான நிலையை உருவாக்காதீங்க, அந்த வேஷத்தை கலைச்சிருங்கன்னு நான் சொல்றேன்.